நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க Astro Barath Kannan பேசுறேன். நம்மளுடைய சேனல்ல பல பதிவுகள், முக்கியமான தலைப்புகள்லாம் பற்றி பேசியிருக்கிறோம். தொடர்ந்து போட்டு கொண்டு தான் வந்துட்டு இருக்கோம். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய பதிவுகள் அனைத்தும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் என்பது வரும். இதுல இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்பது நட்சத்திர பொருத்தம் உண்மையா, எப்படி பொறுத்து பார்க்கணும், கட்ட பொருத்தத்துடைய ஒரு இன்ட்ரோடக்ஷன் தான் நான் வந்து கொடுக்க போறேன். அதாவது நட்சத்திர பொருத்தம் என்பது ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி நம்மளுடைய பாரத தேசத்துல ஒரு 30 கோடி மக்கள் என்பது இருந்திருக்கான்னு குத்து மதிப்பான்னு வச்சுங்களேன். இன்னும் அப்ப வந்து இன்னும் ஒரு அடுத்த 100 வருஷத்துக்கு முன்னாடி எவ்வளவு பேர் இருந்திருப்பாங்க? ரொம்ப குறைவா தான் என்பது இருந்திருப்பாங்க. அப்ப அந்த காலகட்டங்களில் நட்சத்திர பொருத்தம் பார்த்தாங்கன்னா இது வந்து ஆரம்ப நூல்களை சொல்லப்படல. நட்சத்திர பொருத்தம் என்பது இடையில வந்தவங்க நட்சத்திர பொருத்தம் ஏற்படுத்தினாங்க அவங்களோட சௌரியத்துக்காக. அப்ப மக்கள் தொகை என்பது கம்மி. இந்த நட்சத்திர பொருத்தம் பார்த்தாங்க, ஏதோ ஒரு வகையில என்பது போயிடுச்சு, சரிங்களா? ஆனா இந்த ஏன்னா நட்சத்திரம் என்பது ஒரு நாள்ல பிறக்கக்கூடியவங்களுக்கு மேக்சிமம் மாறாது நட்சத்திரம். ஏன்னா இது வந்து 23 மணி நேரங்கள்ல இருந்து 27 மணி நேரம் வரைக்கும் ஒரே நட்சத்திரம் தான் போகும், சரிங்களா? அப்ப இது ஒரு பொதுத்தன்மை பெற்றது. ஒவ்வொரு மனிதனும் தனித்துவமான மனிதர்கள். அவங்களுக்கு தனித்துவமான மனிதர்களுக்கு தனித்துவமான அமைப்புகள்ல பொருத்தம் பார்த்தா தான் வாழ்க்கை நல்லா இருக்கும். ஏன்னா நிறைய பேர் என்கிட்ட கிளைண்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா கன்சல்டேஷனுக்காக வரக்கூடியவங்க பிரச்சனைன்னு சொல்லி வருவாங்க. அதுல பிரச்சனைன்னு சொல்றவங்களுக்கு ஒரு 70-80% நபர்களுக்கு பொருத்தம் பார்த்திருப்பாங்க. நட்சத்திர பொருத்தம் பார்த்து மேரேஜ் என்பது பண்ணி வச்சிருப்பாங்க. 10க்கு 7 இருக்கும், 8 இருக்கும், 9 இருக்கும் பண்ணியிருப்பாங்க. ஆனா அவங்க தான் அதிகப்படியாக ப்ராப்ளம் என்பது வந்திருக்கிறாங்க. ஏன் அது வந்து தவறுன்னு சொல்றேன்னா அது பொதுவான ஒரு தன்மை. நட்சத்திரம் என்பது 23ல இருந்து 27 ஹவர்ஸ் வரைக்கும் மாறாது. அப்ப கட்ட பொருத்தம் என்பது லக்னத்தை வைத்து பார்ப்பது. லக்னம் என்பது 2 மணி நேரத்துக்கு சேஞ்ச் என்பது ஆயிடும். அப்ப நட்சத்திரத்தோட லக்னம் என்பது இன்னும் விரைவாக நகரக்கூடியது. அப்ப அதை வைத்து பொருத்தம் பார்ப்பது இன்னும் துல்லியமான ஒரு அமைப்பு என்பது எடுத்துக்கலாம். கட்ட பொருத்தம் என்பது கட்ட பொருத்தத்துல ஃபர்ஸ்ட் என்பது நிறைய விஷயங்கள் இருக்கு. அதுல வந்து லக்ன பொருத்தம் என்பது ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். அதாவது இப்ப எக்ஸாம்பிளுக்கு வந்து போடுறேன் பாருங்க. இது ஒரு ராசி கட்டம். ஏன்னா லக்ன பொருத்தம் என்பது ஒரு குணாதிசயங்களை தீர்மானம் பண்ணக்கூடியது. சில பேர் ராசியை வச்சுலாம் பார்ப்பாங்க, அப்படி பார்க்கக்கூடாது, லக்னத்தை வச்சு பார்க்கணும். ஒரு லக்னத்துக்கு ஒற்றைப்படை லக்னங்களை இணைப்பது சிறப்பு, ஓகேங்களா? இப்ப சப்போஸ் மேஷ லக்ன ஒரு ஆண் இருக்கான்னு வச்சுங்க, அந்த லக்னத்துக்கு ஒற்றைப்படை லக்னம் என்பது அதே மேஷ லக்னம் பெண் என்பது இணைக்கலாம். ரெண்டாம் பட்சமா இணைக்கலாம், ஏன்னா சேம் லக்னமா இருக்கிறதுனால. ஆனா மூணாவது லக்னம் பெண் என்பது இணைக்கலாம். மிதுன ராசி அதில் வரக்கூடிய லக்னமாக மிதுன லக்னமா தான் இணைக்கலாம். சிம்ம லக்னமா வந்து இணைக்கலாம். அதே போல துலா லக்னம் என்பது ஏழாம் பொருத்தமாக இருக்கலாம், ரெண்டாம் பட்சமா பார்க்கலாம். சேம் லக்னமா எப்படி சொன்னோம் அதே போல. அதே போல ஒன்பதாவது லக்னமான தனுசு லக்னம் இணைக்கலாம். அதே போல 11வது லக்னமான கும்ப லக்னம் என்பது இணைக்கலாம். இந்த லக்னத்துக்கு 1 3 5 7 9 11. ஏன் ஒற்றைப்படை லக்கணங்கள் இணைக்கிறேன்னு சொல்றேன்னா, சந்திரன் தானே ஒருவரின் மனோநிலையை தீர்மானிக்கக்கூடியது. இப்போ சப்போஸ் வந்து பாத்தீங்கன்னா சந்திரன் வந்து இந்த இடத்துக்கு போகுது, இந்த இடத்துல வருது.
ஒற்றைப்படை லக்கணங்கள் இணைக்கும் பட்சத்தில் சிறப்புன்னு சொல்லிட்டேன். ஒரு மேஷ லக்கண ஆண் இருக்காரு, மிதுன லக்ன ஒரு பெண் என்பது இருக்கிறாங்க. அவங்களுக்கு மனவாக்கின் மேரேஜ் ஆகி மனவாக்கி நடத்தி கொண்டு வராங்க. சந்திரன் வந்து சிம்ம ராசியில போகுது. அவங்களுடைய குணாதிசயம் எப்படி இருக்குன்றதை பாருங்க, லக்னத்தை வச்சு பார்க்கணும். இந்த மேஷ லக்ன ஆணுக்கு அஞ்சாவது ராசியில போயிடுது. அஞ்சாம் பாவம் காதல், தாம்பத்தியம், இது போல உறவுகளை குறிக்கக்கூடியது. அப்ப ஆணுக்கு இந்த தாம்பத்தியம் செக்ஷுவல் லைஃப்ல ஈடுபாடு கொண்ட தன்மைகள் இருக்கும். பெண்ணுக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்ப மிதுன ஒற்றைப்படையில இணைக்கலாம்னு சொல்லியிருக்கேன். இப்ப கரெக்டான பொருத்தமான மிதுன லக்ன பெண்ணை இணைச்சிட்டோம். இந்த பெண்ணுக்கு வந்து மூன்றாவது ராசியில போய் கொண்டிருக்கோம். மூன்றாவது ராசி என்பது வீரியத்தன்மையை குறிக்கக்கூடியது. தாம்பத்தியத்துக்கு முக்கியமான பாவம் என்பது அந்த வீரியத்தன்மை என்பது. அப்ப அந்த மூன்றாவது ராசி அந்த பெண்ணுக்கு என்பது போகும். அப்ப ரெண்டு பேருக்கும் ஒரே விதமான மனோநிலைகள்ல அந்த இருக்கிறதுனால இந்த ஒற்றைப்படை லக்கணங்களை இணைக்கணும்ன்றதை சொல்றேன். சப்போஸ் மாத்தி இந்த இடத்துல சப்போஸ் இதே சந்திரன் சிம்மராசியில போகுது, ஆனா பெண்ணை வந்து மேஷ லக்கண ஆணுக்கு ரிஷப லக்கண பெண்ணை இணைச்சிட்டோம். நம்ம இரட்டைப்படையில இணைச்சிட்டோம். இந்த ஆண் லக்னத்துக்கு பெண் லக்னம் ரெண்டாவது லக்னம், பெண் லக்னத்துக்கு ஆண் லக்னம் பன்னெண்டாவது லக்னம், இப்படி இணைச்சிட்டேன்னு வச்சுங்க. இப்ப சந்திரன் அதே போல சிம்ம ராசியில போயிட்டு இருக்கு. இந்த ஆணுக்கு அஞ்சாவது ராசி, அஞ்சாவது ராசியில இருக்கிறதுனால காதல் தாம்பத்திய உறவுகள்ல ஈடுபாடு இருக்கும். அந்த பெண்ணுக்கு நாலாவது ராசியில இருக்கிறதுனால அதுல ஈடுபாடு வெறுப்புகள் என்பது அந்த நாள்ல என்பது இருக்கும். அந்த 2.25 நாட்கள்ல சந்திரன் அந்த ராசியில இருந்து மாறக்கூடிய அமைப்புகள் வரைக்கும் இருந்துட்டே இருக்கும். அப்ப இவருக்கு ஒரு தன்மைகள் இருக்கும், அந்த பொண்ணுக்கு ஒரு தன்மை என்பது. கணவன் மனைவி உறவு என்பது தாம்பத்தியத்தை பேஸ் பண்ணி நடக்கக்கூடியது, சந்ததி விருத்தியை பேஸ் பண்ணி நடக்கக்கூடியது. அப்ப ரெண்டு பேருக்கும் வெவ்வேறு விதமான குண அந்த விஷய தன்மைகளை அந்த எண்ண ஓட்டங்களை தர்றதுனால ரெட்டப்படை லக்னம் இணைக்க வேணான்றதை சொல்றது. அதான் முக்கியமான காரணம். கட்டப்பொருத்தத்துல அர்த்தம் முக்கியமான விஷயம் என்பது, இப்ப சப்போஸ் வந்து ஒரு ஆண் இருக்காங்கன்னு வச்சுங்க, ஏன் கட்டப்பொருத்தத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோன்னா, ஒரு மேஷ லக்னம் ஆண் என்பது இருக்கிறாரு, லக்னாதிபதி என்பது செவ்வாய். செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா ஆறாம் பாவத்துல என்பது இருக்குது, ஆறுல என்பது இருக்கு, கன்னிராசியில இருக்கு. இவரோட குணாதிசயம் எப்படி இருக்கும்? ஆறாம் ராசி என்பது தனிமை விரும்பி, ஓகேங்களா, தனிமையா ஃபீல் பண்ணக்கூடியது. ஒரு சோசியலா ஒரு பொது மேடையில போய் அந்யோன்யமா என்பது இருக்க மாட்டாரு. எல்லாமே வந்து ஒரு கண்ட்ரோல் பண்ணி தன்னை வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு இன்ட்ரோவர்ட்டா ஃபீல் பண்ணி நடக்கக்கூடிய தன்மைகள் என்பது இருக்கும் அவருக்கு. இப்ப ஒரு பெண் என்பது நம்ம வந்து இணைக்கிறோம். அந்த பெண்ணுக்கு வந்து பாத்தீங்கன்னா விருச்சிக லக்னம், விருச்சிக லக்னம் இருக்கு. அதே அதிபதி செவ்வாய் தான். ஆனா இந்த செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா ஏழாம் பாவத்துல இருக்கு. பெண் என்பது விருச்சிக லக்னம், ஏழாம் பாவத்துலன்னா இந்த ரிஷப ராசியில இந்த செவ்வாய் என்பது போயிட்டு இருக்குன்னு வச்சுங்க, ஓகேங்களா. இந்த பெண்ணு ஏழாம் பாவம் என்பது சோசியலா பழகக்கூடிய தன்மை, பொதுஜன தொடர்புன்னு அர்த்தம். அதிகமா வெளில போனோம், அங்க நம்ம சுத்தி பார்க்கணும், போனோம் வரணும், மற்றவங்க அன்பா பார்க்கணும், பழகணுன்ற ஒரு தன்மைகள் என்பது இருக்கும். ஆனா இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா அது போல தன்மைகள் என்பது இருக்காது. அப்படி இப்படிப்பட்ட கட்டப்பொருத்தத்துல லக்னாதிபதி 6ல இருக்கக்கூடிய ஆணுக்கு லக்னாதிபதி 7ல இருக்கக்கூடிய பெண்ணை இணைச்சீங்கன்னா ரெண்டு பேருக்கும் மாறுபட்ட குணாதிசயங்கள்லாம் இங்க பிரச்சனை வந்துடும். அப்ப நம்ம கட்ட பொருத்தத்துல இதெல்லாம் முக்கியத்துவம் கொடுத்து ஒரு சின்ன ஒரு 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 புரிதல் ஏற்படுத்தணுன்றதுக்காக சிம்பிளா நான் சொல்றேன். ஓகே, நிறைய விஷயங்களா இருக்கு. இதே போல தாம்பத்திய அமைப்பு இருக்குன்னு வச்சுங்க, ஓகேங்களா. இப்ப தாம்பத்திய அமைப்பு என்பது இருக்கு. இப்ப செவ்வாய் என்பது இந்த மேஷ லக்னம் ஆணு, லக்னாதிபதி வந்து மேஷ அதிபதி வந்து செவ்வாய், இந்த இடத்துல சிம்ம ராசியில இருக்கு. ஓகேங்களா? அஞ்சுல என்பது அஞ்சில் ஐந்தில் இருக்கிறது சிம்மா போட்டிருக்கேன். மேஷ லக்னம் ஆணு, மேஷ லக்னம் ஆண். இவருக்கு வந்து காதல் தாம்பத்தியத்துல ஈடுபாடு கொண்ட ஒரு நபர். லக்னாதிபதி தானே குணாதிசயங்களை தீர்மானிக்கிறது. சப்போஸ் ஒரு பெண் வந்து பாத்தீங்கன்னா கடகராசியில இருந்து அதே மேஷ லக்னம் பெண்ணு, அதே சேம் லக்னமாவே இணைக்கிறோம். இப்ப இது கட்ட பொறுத்தல அடுத்த முக்கியமான விஷயம். லக்ன பொறுத்தல வச்சு நம்ம ஒரு விஷயத்தை முடிவு பண்ணிட்டோம். ஆனா அந்த கட்ட பொருத்தத்துல இது வரலன்னா லக்ன பொறுத்தவரை வேலை செய்யாது. இது கட்ட பொருத்தல ஃபைனலா கட்ட பொருத்தத்தை கம்பேர் பண்ணி பார்க்கணும். ஓகேங்களா? இப்ப மேஷ லக்ன ஒரு பெண் இருக்காங்க. லக்னாபி செவ்வாய் 4ல இருக்கு கடகராசியில. இந்த 5க்கு 12ல 4. அப்ப இவங்களுக்கு வந்து தாம்பத்தியத்துல பெரிய அளவுக்கு ஒரு ஈடுபாடு என்பது இருக்காரு. மிதமான போக்கு என்பது இருக்கும். ஆனா நானுக்கு அதிகமான ஈடுபாடு என்பது இருக்கும். அப்ப இப்படிப்பட்ட ஒரு கட்ட பொருத்தம் கொண்ட ஒரு ஆணோ பெண் நினைக்கும் பட்சத்துல அங்க பிரச்சனைகள் வரும். அப்ப கட்ட பொருத்தம் தான் இம்பார்ட்டன்ட். சும்மா நட்சத்திரத்தை பொருத்தத்தை மட்டும் பார்த்து ஒரு பொருத்தம் பண்ணீங்கன்னா அங்க பாலம் வந்துடும். இது போல ஒவ்வொரு லக்னாதிபதி எந்தெந்த ஸ்தானத்துல இருக்கு, அது ஆணுக்கு எப்படி இருக்கு, பெண்ணுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்து கம்பேர் பண்ணி இணைக்கும் பட்சத்துல சிறப்பான ஒரு அமைப்புகள் என்பது இருக்கும். இன்னும் நட்சத்திரம் என்பது நிலையில்லாத தன்மை. அது என்னன்றா நான் தனிப்பதிவாக கூட போடுறேன், இது பெருசா போடுறதுனால கட்ட பொருத்தத்துக்கான சிம்பிளான இன்ட்ரடக்ஷன் மட்டும் கொடுத்துருக்கேன். பொருத்தம் பார்க்கணும்னு சொல்லி தேவைப்படக்கூடியவங்க நான் தொடர்பு கொண்டு பேசுங்க. என்னோட கான்டாக்ட் நம்பர், வாட்ஸ்அப் நம்பர் சேனல்ல டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்காங்க. இன்னும் வாஸ்து கன்சல்டேஷன், நியூமராலஜி, குழந்தைக்கு பிசினஸ்க்கு பேர் வச்சு கொடுக்கறது, எது வேணாலும் தொடர்பு கொண்டு பேசுங்க. நன்றி, வணக்கம்.